வாழ்க வையகம், வாழ்க வையகம், குரு வாழ்க, குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இப்பொழுது நம்ம உடற்பயிற்சியினுடைய அவசியத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறோம். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, நாம் ஆரோக்கியமாக வாழவும், இனிமையான வாழ்க்கை வாழவும், இந்த உடலுக்கும் உயிருக்கும் எந்த வகையிலும் பிணக்கு இல்லாமல் வாழவும் உடற்பயிற்சியானது மிக மிக முக்கியம். நம்முடைய உடலானது பஞ்சபூத தத்துவங்களால் ஆனது என்பதை ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். பஞ்சபூதங்களாக மண் தத்துவமும், நீர் தத்துவம், நெருப்பு, காற்று, விண், இந்த 5 கூட்டுக்களால் தான் நம்முடைய உடம்பானது பின்னப்பட்டிருக்கிறது. இதற்கு இடையூறு இல்லாத வகையிலும் பிணக்கு இல்லாத வகையிலும் நம் உடலை அமைத்து கொண்டால் நம்முடைய உடலில் நோயானது எட்டி கூட பார்க்காது. ஆரோக்கியமான வாழ்க்கை வேணும். அதற்கு எளிமுறையான உடற்பயிற்சிகள் போதும். ரொம்ப தூரம் வாக்கிங் போகிறதோ அந்த மாதிரியான அவசியம்லாம் நமக்கு தேவையில்லை. எளிய முறை உடற்பயிற்சியை வீட்டிலே செஞ்சுக்கலாம். அதற்காக தான் இது எளிய முறை உடற்பயிற்சின்னு சொல்கிறோம். உடற்பயிற்சி அவசியம் செய்ய வேண்டுமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு கண்டிப்பாக செய்துதான் ஆக வேண்டும். ஏன் அப்படின்னா, நம்ம வீட்டில் ஒவ்வொரு சின்ன வெஹிக்கிள் ஏதாவது வச்சுருப்போம், டூ வீலர். அது பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக சர்வீஸ் ஆயில் மாற்றி ஆகணும், மற்றபடி மெக்கானிக்கிட்ட கொடுத்து சர்வீஸ் பண்ணி ஆகணும். நம்ம டூ வீலர் ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் யூஸ் பண்ணுவோம்? அதிகபட்சமாக 8 மணி நேரம், அதிகபட்சமாக தான் 8 மணி நேரம். ஆனால் அதனுடைய நம்முடைய உடல் 24 மணி நேரமும் நமக்காக உழைச்சிக்கிட்டே தான் இருக்கிறது. நம்ம தூங்கினாலும் சரி, முழிச்சிட்டு இருந்தாலும் சரி, அது தன்னுடைய வேலையை பார்த்து கொண்டே தான் இருக்கிறது. அதற்காக நமக்கு ஜீவகாந்தம் என்பது ஒன்று உடலுக்கு கண்டிப்பாக அவசியம் தேவை. அது உடற்பயிற்சியின் மூலமாக புது புது செல்களை நாம் தினந்தோறும் உற்பத்தி செய்து கொண்டே இருக்கலாம். அதன் மூலமாக ஜீவகாந்தம், புது புது ஜீவகாந்தமானது உற்பத்தியாகி கொண்டே இருக்கும். இதன் மூலமாக உடலானது ஆரோக்கியமாக இருக்கும்.
நாம் எல்லாமே வினைப்பதிவே தேகம் கண்டாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சித்தர்கள். ஒவ்வொரு வினைப்பதிவு மூலமாக தான் நம்ம வந்திருக்கிறோம். வினைகள் இல்லை என்றால் இந்த உடலானது இல்லை. அந்த வகையிலே பார்த்தோம்னா நம்முடைய முன்னோர்களுடைய பதிவுகள், நம்முடைய பதிவுகள், முன்ஜென்ம பதிவுகள் இந்த மாதிரி கொண்டுட்டு வந்திருப்போம். ஒவ்வொரு பதிவிலும் நம்மளுடைய முன்ஜென்மத்தில் செய்த நன்மை தீமைகள் அதே தான் நம்ம பதிவை கொண்டு வந்திருப்போம். அதுக்கு தான் சொல்லுவாங்க மரபு வழியான நோய்கள்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னா சர்க்கரை தாத்தாக்கு இருக்குதா, பாட்டிக்கு இருக்குதா, அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக வரும் அப்படின்னா. இதை வந்து ஃபர்ஸ்ட் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு எளிய முறை உடற்பயிற்சி முக்கியமாக இருக்கிறது. நம்ம தாத்தா பாட்டிக்கு இருக்கிற நோய் நம்ம வராமல் இருக்கிறதுக்கும் நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு வராமல் இருக்கிறதுக்கும் இந்த உடற்பயிற்சி செய்ய செய்ய அந்த செல்களில் அந்த பதிவுகள் அழிக்கப்படுகிறது. சரிங்களா? அதனால் நம்ம ஒரு எளிய முறை உடற்பயிற்சியை காலகத்தால் ஒரு 4:30 மணிக்கோ இல்லை 5 மணிக்கோ எழுந்திரிச்சு ஒரு அதிகபட்சம் ஒரு அரை மணி நேரம் செஞ்சோம்னா போதும். அன்னைக்கு ஃபுல்லாகவும் உடலானது சுறுசுறுப்பாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கிறதுக்கு வழிவகை செய்யும். கண்டிப்பாக அதை எளிமுறை உடற்பயிற்சி செய்வோம். அவசியம் செஞ்சுதான் ஆகணுமா அப்படின்னா நம் இறைநிலையை அடைவதற்காகவும் இது ஒரு வகையில் உதவி செய்கிறது. ஏன்னா சொல்லியிருக்காங்க, ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் கலையை அறிந்து உடம்பை வளர்த்து உயிர் வளர்த்தேனே. உயிரானது இருந்தால் தான் நம்ம இறைநிலையை அடைய முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வந்து வீணாக்கிட்டோம் அப்படின்னம்னா என்ன ஆகும் அப்படின்ற அதுக்கு ஒரு சித்தர் பாடியிருக்காரு. நந்தவனத்தில் ஓர் ஆண்டி 4-6 மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, அதை கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி. என்ன ஒரு அருமையான பாடல், ரொம்ப அருமையான ஒரு நாட்டுப்புற பாடல் மாதிரி தெரியும். இருந்தாலும் அந்த வனத்தில் ஒரு ஆண்டின்றது நம்மளை தான் குறிக்கிறாங்க. அவன் 4-6 மாதமாய், அதான் 4 6 10, 10 மாதமா ஒரு குயவனை, அதான் இறைவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, அதான் நம்ம உடல். இதை வந்து இந்த உடம்பை போற்றி காக்காம அவன் இஷ்டத்துக்கும் கூத்தாடினான். அதாவது உடம்பு ஆரோக்கியமா பார்த்துக்காம ரொம்பவும் அதை உடம்பை கவனிச்சிக்காம இஷ்டத்துக்கும் ஆடுறது. அதாவது நோய்வாய்ப்பட்டோம் அதை கண்டுக்காமையும் இஷ்டத்துக்கும் சாப்பிட்றது, அதன் மீது ஒரு அக்கறை காட்டாத தன்மை, இதே தான் அவர் வந்து அதை சொல்லியிருக்காரு. கூத்தாடி கூத்தாடி பொட்டுடை தாண்டி. அந்த உயிர் போன பிறகு அந்த உடலுக்கு ஒரு மதிப்பும் கிடையாது. ஏன் அப்படின்னா உடல் மண்ணுக்கு, உயிர் விண்ணை நோக்கி போயின்னு இருந்துடும், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அந்த பஞ்சபூத கூட்டு தத்துவங்களெல்லாம் அடுத்து சொல்கிறோம் இல்லைங்களா, அது போய் என்ன ஆகுது, இந்த உடல் தத்துவமானது மண்ணுக்காகவும் உயிர் தத்துவமானது விண்ணுக்கும் பிரிஞ்சு அது பாட்டுக்கு போயிட்டே இருந்துடும். மற்ற அஞ்சுமே அதாவது காற்றில் கலந்து போயிடும். நெருப்பானது நெருப்பு தத்துவத்துக்கும், நீர் தத்துவமானது கரைந்தும், காற்றானது அப்படியே காற்றில் கலைஞ்சும் போயிட்டே இருந்துடும். இதுக்காக தான் சொல்லுவாங்க உடற்பயிற்சி எதற்காக அப்படின்னு சொல்லிட்டு. எளிய முறை உடற்பயிற்சி அப்படி என்பது வேதாத்ரி மகரிஷியுடைய அவருடைய தத்துவ விளக்கங்களை கற்றுத்தரப்படுகிறது. எல்லாம் அங்கே போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஃப்ரீயாகவே சொல்லித்தராங்க எல்லாமே. அதை கற்றுக்கிட்டு நீங்கள் தியானம் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். இல்லை அந்த உடற்பயிற்சியில் மட்டும் மகரிஷி அவர்கள் பார்த்தீங்கன்னா அவர் இருக்கும் காலம் வரை, உயிரோடு இருக்கும் காலம் வரை அவருடைய சில சில பயிற்சிகள்லாம் நான் செஞ்சிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால் இந்த வயசுல தான் செய்யணும், இந்த வயசுல தான் ஆரம்பிக்கணும் அப்படின்ற ஒரு கண்டிஷன்லாம் கிடையாது. எப்போ வேணா ஆரம்பிக்கலாம், இல்லை இவ்வளோ நாள் கழிச்சு ஆரம்பிக்கலாமா, பரவாயில்ல, இப்பயாவது ஆரம்பிச்சிங்கன்னு சந்தோஷமா இருக்கும். இதை செய்ய செய்ய நம்முடைய தினந்தோறும் உடல்களில் ஆயிரக்கணக்கான செல்கள் உற்பத்தி ஆகிக்கொண்டே இருக்கும். அதன் மூலமாக நம்ம ஆரோக்கியமாக உணரலாம். வினைகளை சிறிது சிறிதாக அழித்து கொண்டே வரலாம். இந்த உடற்பயிற்சி செய்ய செய்ய நமக்கு உடம்புல ஒரு புதிய தெம்பு வரும். இதை நீங்கள் முழுமையாக உணர்ந்து செஞ்சுட்டே வாங்க. நீங்கள் அனுபவித்த பலனை கண்டிப்பாக பிறருக்கும் பகிருங்க. கண்டிப்பாக நீங்கள் செய்யணும். செஞ்சு செஞ்சு செய்ய தான் உங்களுக்கு அதனுடைய நன்மைகளும் உடலுடைய ஆரோக்கியமும் மேம்படும். இதை கண்டிப்பாக அவசியம் செய்யுங்க. செஞ்சு பலன் பெற வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.